கவிதையெனும் பூங்காற்று கிராமச்சூழல். குடும்பங்கள் குறைவாகும் கிராமத்தில் குதூகலங்கள் நிறைவாகும். என்றும் அடுத்தவரை மதிப்பது அதிகமாகும் அதனாலே சண்டைகள் சரிவாகும். உடுப்பதோ சாதாரண உடையாகும் உண்ணுவதோ எளிதான உணவாகும். படுப்பதோ பாயாகும் பாமரர்கள் பாதங்களோ காலணிக்கு விளக்காகும். கிட்டுவதோ தரமான காற்றாகும் கிணறுகள் தருவதோ குடிநீராகும். சுட்டுவதால் தவறுகள் குறைவாகும் சுற்றத்தினர் இருப்பதால் சுகமாகும். பிட்டுக் கொடுத்து உண்பதுவும் பிள்ளைகள் கொண்டுள்ள பண்பாகும். விட்டுக் கொடுத்து வாழ்வதுவும் வேதனைகள் விலகிட வழியாகும். வீட்டில் நற்காரியம் நிகழ்ந்தால் விருந்தினரை அழைப்பது மரபாகும். வீட்டின் இன்னல்களில் மற்றவர் விரைந்தோடி வருவது பழக்கமாகும். ஈட்டிய பொருட்களை பகிர்வதும் இல்லந்தோறும் கிராமத்தில் நடப்பாகும். வாட்டிடும் வறுமையிலும் ஏழைக்கு வழங்கிடும் பண்பே மிகுதியாகும். இரவல் வாங்குவது எளிதாகும் இல்லையென மறுப்பது அரிதாகும். உறவுடன் வாழ்வது இன்பமாகும் ஊரை மீறுவது குற்றமாகும். பரவிடும் செய்திகள் வேகமாகும் பலரோடு பழகுதல் பாசமாகும். இரவினில் யாருக்கேனும் இடர்வரின் எழுந்தோடி வந்திடுவர் திண்ணமாகும். விருந்தை வரவேற்பது மகிழ்வாகும் விருப்பமுடன் கொடுப்பது இயல்பாகும். தருவதைப் பெறுவது மதிப்பாகும் தனிமை விலகுவது சமூகமாகும். ஒருமித்து உண்பது உயர்வாகும் ஓயாமல் உழைப்பது வழக்கமாகும். குறுசொல் கேட்பது மிகுதியாகும் கூட்டமாய்க் கொண்டாடுவது விழாவாகும். ஏழ்மையில் வாழ்வோர் ஏராளம் எவரையும் தாங்குவர் தாராளம். கூழையும் குடிப்பார் நிச்சயம் குடிசையிலும் வாழ்வார் சத்தியம். வேளைக்கு உணவில்லை பத்தியம் வெறும்வயிறு சிலபொழுது சாத்தியம். நாளைக்கென சேமிப்பில்லை தரித்திரம் நாள்தோறும் உழைத்தும் பூஜ்யம்.